அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை அமாவாசை நாளைய தினம் முன்னோர் வழிபாட்டுக்கும் பித்ருக்களுடைய சாபம் நீங்கவும் அவன் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறவும் இந்த அமாவாசையை நாம் வழிபடுறோம். இந்த அமாவாசை கார்த்திகை அமாவாசை மற்ற அமாவாசைகளை விட ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசையாக இருக்கும். இந்த அமாவாசை எப்போ பிறக்குதுன்னா, நாளை காலை, அதாவது சனிக்கிழமை 11 மணி முதல் ஞாயிறு மதியம் 12:20 வரை இந்த அமாவாசை இருக்கின்றது. அமாவாசை அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் தவிர குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு முக்கிய அனைத்துமே நாம் செய்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமை என்று வர்றதால் இந்த அமாவாசை ஆஞ்சநேய வழிபாட்டுக்கும் சிறந்ததாக இருக்குது. உங்களுக்கு வேண்டியது அனைத்தும் கிடைத்திட, நினைத்த காரியம்னா நிறைவேற, பணப்புழக்கம் அதிகரிக்க, கடன் தொகை அதெல்லாம் கடன்லாம் தீர விலக அனைத்துக்குமே இந்த அமாவாசையில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த கார்த்திகை அமாவாசையில் அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பயுமே அமாவாசை அன்றைக்கி நம்ம அன்னதானம் செய்வோம். அது செய்யறதுனால பித்திருக்கள் சந்தோஷப்பட்டு நம்ம ஆசீர்வதிப்பாங்கன்றது உண்மை. இந்த அமாவாசையில், இந்த கார்த்திகை அமாவாசை அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இறந்தவர்கள் ஆசையும் கிடைக்கும். நாம் செய்கிற காரியங்கள் பல மடங்கு நம் பலன்களை நமக்கு கொடுக்கும். நம்மை தவிர நம்ம வம்சத்துக்கும் பல புண்ணியங்களை நடத்தும். பித்ருதோஷம் நீங்கள், சாபம் நீங்கள், நம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல விஷயங்கள் நடந்திட இந்த அமாவாசையை நம்ம வழிபடணும். முடிந்தால் ஏழைகளுக்கு குடை, செருப்பு, துணிமணி நம்மாலான உதவிகளை செய்யலாம். அரச மரத்தை சுற்றி வந்தால் இந்த அமாவாசை அன்னைக்கு திருமண தடை விலகும் என்பது ஒரு ஐதீகம். இந்த அமாவாசை சனிக்கிழமை வர்றதால் சனீஸ்வர வழிபாடு செய்யலாம். சனீஸ்வர வழிபாடு செய்யும்போது சனி புத்தி நடக்கிறவங்க, சனி தசை நடக்கிறவங்களுக்கு, ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு அதனுடைய சனியினுடைய தாக்கம் குறையும். நல்ல விஷயங்கள் அவங்க குடும்பத்துலேயும் நடக்கும். அமாவாசையில் மகாலட்சுமி அவதரித்த தினமாக கருதப்படுது. அதனால் மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமியை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை வைக்க உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நல்ல விஷயங்கள் தானாகவே நடக்கும். மகாலட்சுமி அவதரித்த இந்த கார்த்திகை அமாவாசையில் மகாலட்சுமி வழிபாடு பூஜை செய்து நெய்வேத்தியம் செய்வது அனைத்தும் நமக்கு புண்ணிய காரியங்கள் செய்தது போல் பல நன்மைகளை கொடுக்கும். பிறருக்கு தானம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு, அதாவது வெண்ணெய் சாத்துறது, வெற்றிலை மாலை போடுவதுன்னா சகல தடைகளையும் நீக்கும். வேலை தேடுபவருக்கு வேலை கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், வீட்டில் உள்ள சகல பிரச்சனைகளையும் நீக்கி கடன் தொல்லை, முதல்ல கடன் தொல்லை விலகறக்கு, கடன் தொல்லை நீங்க அனைத்திற்குமே சனிக்கிழமை ஆஞ்சநேய வழிபாடு நாளை செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். பசுக்களுக்கு நீங்கள் வாழைப்பழம், அகத்திக்கீரை கொடுக்கறது நல்ல பாக்கியங்களை தரும். சகல தோஷங்களையும் நீக்குவது இந்த பசுக்களுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த தானம்தான். இந்த நாளில் நாம் செய்கிற வழிபாடுகள், தான தர்மங்கள் பல மடங்கு பலனை தரும் என்பதே உண்மை. இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகளை தானங்களையும் நம் முன்னோர்கள் ஒரு சூட்சும வடிவில் வந்து ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பார்கள் என்பது ஐதீகம். நாம் பித்ருக்களை வணங்குறதுனால அனைத்து வித பிரச்சனைகளும் நீங்கும். நீண்ட நாள் திருமணத்தடை, குழந்தை இல்லாதவர் குழந்தை பாக்கியம் ஏற்படுது, குடும்பத்தில் சகல சௌபாகியங்களும் நடக்கிறது, பணப்புழக்கம் அதிகரிக்கிறது. அதற்கெல்லாம் முன்னோர்களுடைய ஆசை ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு ஆண்களாக இருந்தால் ஒரு வேளையாவது விரதம் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவங்க பழம் மட்டும் சாப்பிட்டு தர்ப்பணம் பண்ணிட்டு படையல் போட்டு முன்னோர்களை வழிபட்டு விட்டு பிறகு காக்கைக்கு முதல்ல வைத்து விட்டு அப்புறம் இவங்க வந்து சாப்பிடலாம். இந்த கார்த்திகை அமாவாசையில் வீட்டை சுத்தம் செய்து சகலவித வந்து கருப்பு எள், வெல்லம், தேங்காய் துருவல், வாழைப்பழம் இவற்றெல்லாம் சேர்த்து உருண்டை செய்து காகங்கள், பறவைகள், நாய்களுக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியமாக இருக்கும். நாளைக்கு குபேர வழிபாடு செய்வது, அஷ்டலட்சுமி வழிபாடு செய்வது, அதாவது விளக்கேற்றி பூஜை செய்து நாம் வழிபடுவது சகல சம்பத்துகளையும் கொடுக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, எந்த அமாவாசையிலும் கோலம் வந்து போடக்கூடாது. கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அமாவாசைகளில் கோலம் போடுவது தவிர்க்க வேண்டும். அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யலாம், முக்கிய பரிகாரம் என்ன செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, கல்லுப்பு பரிகாரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கல்லுப்பு வாங்குவது பண செல்வத்தை, பண விருத்தியை, செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது அனைவரும் அறிந்தது. நீங்கள் வந்து புதுதாக கடைக்கு போய் புதிய கல்லுப்பை நாளைக்கு வாங்கிட்டு வந்து 3 ஒரு பாத்திரம், ஒரு பவுல் எடுத்து 3 ஒரு கிறிஸ்டல் பவுல் இருந்தாலும் பரவாயில்ல, கண்ணாடி பாத்திரமாக இருந்தாலும் 3 பவுலில் கல்லுப்பை நிரப்பி, அதாவது புதிய பாத்திரமாக இருந்தால் பரவாயில்ல, இல்லையா வீட்டில் நீங்கள் இதுக்குன்னே வச்சுருப்பீங்க இந்த சாமி கும்பிட்றதுக்குன்னு, அந்த மாதிரி பாத்திரங்களை 3 எடுத்துக்கிட்டு புதிய கல்லுப்பை வாங்கி அதை நிரப்பி உங்கள் வீட்டில் 3 இடங்களில் எங்கே உங்கள் கண் படுமோ, நீங்கள் வரும்போது வீட்டுக்குள் நுழையும் போது உங்கள் பார்வைப்படும் இடத்துல அடிக்கடி எங்கே யூஸ் பண்ணுமோ அந்த மாதிரி இடங்களில் ஒரு ஹாலில் வைக்கலாம், இல்லை குளிக்கும் அறையில் வைக்கலாம், வாசல் நிலவாசப்படி அந்த இடத்துல வைக்கும்போது உங்கள் கண்ணில் படணும். வீட்டுக்குள்ளே வரும்போது அது கண்ணில் படணும். அந்த மாதிரி இடத்துல வச்சுட்டு நீங்கள் வெளியே போயிட்டு வரும்போது அதை பார்க்கும்போதே உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கிற எதிர்மறை சக்தி, அதாவது நெகட்டிவ் இது எனர்ஜி இருக்கும், அது எல்லாத்தையும் நீக்கும். இந்த கல்லுப்பு அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். கல்லுப்பு வந்து மகாலட்சுமியின் அவதாரமாக நாம் கருதுகிறோம். அந்த கல்லுப்பை வச்சு இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு அமாவாசைக்கு கட்டாயம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. என்னவெல்லாம் உங்கள் வீட்டில் தீய சக்தி இருக்கோ அத்தனையும் வீட்டை விட்டு வெளியேறும். உங்களுக்கு அடுத்தது அது எப்படி தெரியும்னா, உங்கள் வீட்டில் ஒவ்வொன்றா நல்ல விஷயங்கள்லாம் நடந்து கொண்டே வரும். அதை வச்சு நீங்கள் கணிச்சிக்கலாம். 3 நாள் கழித்து 3 நாள் இருக்கணும் அந்த பவுலில் அந்த உப்பு இருக்கட்டும், கல்லுப்பு. 3 நாள் கழித்து அந்த கல்லை எடுத்து நீரில் கரைச்சிட்டு அந்த பாத்திரத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்வதால் கண் திருஷ்டி நீங்கும். தீய சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே வேண்டாத சக்திகள், தீய சக்திகள் இருந்தால் அது வெளியேறும். எதிர்மறை ஆற்றல் வெளியேறி பாசிட்டிவ் நல்ல கதிர்கள், நல்ல ஆற்றல் வீட்டுக்குள்ளே வந்து நல்ல விஷயங்கள் மல மல மலன்னு நடக்க ஆரம்பிக்கும். லட்சுமி கடாட்சம், அதாவது பணம் பொருளை அபரிமிதமான பணச்செல்வத்தை இந்த பரிகாரம் கொண்டு வரும். தீயவை வெளியேறி நல்ல ஆற்றல் வீட்டுக்குள் நுழைந்தாலே போதும். நல்ல விஷயங்கள், திருமண பாக்கியத்திலிருந்து குழந்தை பாக்கியம், நல்ல வேலை கிடைக்கிறது, பணப்புழக்கம் அதிகரித்து வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க என அனைத்தையும் இந்த உப்பு பரிகாரம் செய்து பாருங்க. உங்கள் வீட்டில் சகலமும் உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அனைவருக்கும் அனைத்தும் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.